ஆக்சுவலி டூரிஸ்ட் ஃபேமிலிக்கு அப்புறம் ஒரு ஃபீல் குட் மூவியான இந்த மூவி தான். ராம் சாரோட படம் சின்ன வயசுலேயே நான் பார்த்து தான் இருக்கேன். தங்க மீன்கள் என்ன ஒரு வைப் கொடுத்துச்சோ அதே மாதிரி வைப் தான் இந்த மூவியும் கொடுத்துச்சு.
இன்டென்ஸா இருக்கும்ல அவரோட ஃபிலிம்ஸ் எல்லாமே இன்டென்ஸா இருக்கும்.
ஆமா,
அந்த இன்டென்சிட்டி கம்மியா இருக்குல்ல, ஒர்க்கா இருக்கான்னு கேக்குறேன்.
சூப்பராக ஒர்க் ஆயிருக்கு. எல்லாரும் போய் படத்தை பாருங்க, கண்டிப்பா நல்லா இருக்கும்.
சார், இவன் என் பொண்ணு தான் சார். இவனும் அவன் சுட்டி பொண்ணு தான். 1000 பிரச்சனை பண்ணியிருக்கான். இவன் அந்த படம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப எமோஷனாக இருந்துச்சு. ரொம்ப நன்றி.
பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்தது?
பர்ஃபார்மன்ஸ் வைஸ் எல்லாருமே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அந்த குட்டி பையனும் அவனோட ஃபர்ஸ்ட் மூவி, அந்த மாதிரி தெரியவே தெரியாது. சூப்பராக பண்ணியிருந்தான். அவனோட ஏஜுக்கு அவனோட மெச்சூரிட்டிக்கு it's very good movie. So எல்லாரும் கண்டிப்பாக போய் பாருங்க.
19 சாங்ஸ் இருக்குன்றாங்க படத்துல.
ஆமா, எல்லாமே ஸ்மால் ஸ்மால் பிட் தான்.
அது வந்து
அது உங்களுக்கு அவ்வளோ டிஸ்டர்ப் ஆகாது. பேக்ரவுண்ட் கூட உங்களுக்கு மர்ஜ் ஆகி போயிடும். So it was a very feel good movie.
And நாங்கள் டிசப்பாயிண்டே ஆகலை. நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தோம், அதுக்கப்புறம் it was like so good. And
first வாட்ச்னா என்ன காரணம் சொல்லுவீங்க? ஃபர்ஸ்ட் வாட்ச்னா என்ன காரணத்துக்காக சொல்லுவீங்க?
ஃபன்னாக இருந்துச்சு. சிவா ப்ரோ சூப்பராக பண்ணியிருந்தாரு, செம ஃபன்னாக இருந்துச்சு. எல்லாருமே ஒரு ஃபேமிலி மூவி. அண்ட் சின்ன பையனும் சூப்பராக ஆக்ட் பண்ணியிருந்தான் அன்பு. அப்புறம் கிரேஸ் ஆண்டனி சொல்லவா வேணும், சூப்பராக ஆக்ட் பண்ணியிருந்தாங்க மூணு பேருமே. எல்லா it was like a family movie. நாங்களும் ஃபேமிலியோட தானே அப்படியே இதுவாக.
ராம் கிட்ட இருந்து எப்படி ஒரு படம் எக்ஸ்பெக்ட் பண்ணீங்க? அவர் வந்து எப்பவுமே சீரியஸ் இன்டென்ஸா பண்ண
ஆமாம், அது ஒன்று இருந்துச்சு. Since Siva bro was there, we were like okay, ஃபன்னாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தோம்.
ஸோ படம் ஒர்க் ஆச்சா உங்களுக்கு?
Yeah, it was so good. நல்லா வர்த்தா. நாங்கள் ஸ்டார்டிங்கில் சிரிக்க ஆரம்பிச்சோம் and then we kept going. It was so good.
மியூசிக்லாம் எப்படி இருந்தது? 19 பாட்டு இருக்குன்னாங்க படத்துல.
சூப்பராக இருந்துச்சு, எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. எவ்ரி திங். அந்த சன்ஃப்ளவர் சாங் தான் எங்களுக்கு favourite. It was so good.
Ram sir movie எப்பயுமே யதார்த்தமாக இருக்கும். கூடவே சிவா ஆக்டர் சேர்ந்து ரொம்ப யதார்த்தமாக இருக்கும். நல்லா இருந்துச்சு. மியூசிக் நிறைய சாங்ஸ் இருந்துச்சு இன் பிட்வீன். லைக் ஓவராலாக லைக் ஒரு 19 சாங்ஸ் இருந்துச்சு அங்கங்கே மூவியில். அந்த சீனுக்கு ஏற்ற மாதிரி இருந்தது சாங்ஸ். சூப்பராக இருந்தது. எப்பயுமே இன்டென்ஸாக இருக்கும். இதில் வந்து காமெடியாகவும் இருக்குது, இன் பிட்வீன் கரெக்டாக எமோஷ்னலாகவும் இருக்குது. நிறைய சீன்ஸில் கரெக்டாக இருக்குது. ரொம்ப லைட்டாக இருக்குது. ரொம்ப எப்படி சொல்கிறது, ராமோட ஓல்ட் மூவிஸ் மாதிரி ரொம்ப இன்டென்ஸாக இல்லை எமோஷனல்ஸ்லாம். ஆனால் நல்லா இருக்கு, ரொம்ப லைட்டாக இருக்கு. எஸ்பெஷலி அந்த சின்ன பையனோட ஆக்டிங் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஓவரால் சிவா சாரோட ஆக்டிங் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. அன்பு வேற லெவல், சான்ஸே இல்லை. அன்பை பற்றி சொல்லவே வேண்டியதில்லை. லைக் பேரண்ட்ஸ் இப்போ டே டு டே அட்டம்ல வந்து பசங்க எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்க மாதிரி இருந்தது. எங்கள் லைஃப்லேயும் இது எல்லாமே நாங்கள் கம் அக்ராஸ் பண்ணி வந்துட்டு இருக்கோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. Thank you. எல்லாமே நல்லா இருந்தது. மியூசிக் ஓவரால் நல்லா இருந்துச்சு. அந்த அவன் பண்ணுற ஒவ்வொரு ஆக்டிவிட்டிஸும் வந்து இந்த சாங் கூட கனெக்ட் ஆகி இருந்த விஷயங்கள் வந்து ரொம்ப நல்லா இருந்தது.
முதல்ல ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கே எமோஷன் ஆகிடுச்சு. எனக்கு ரெண்டு டாட்டர் இருக்காங்க. உண்மையில ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ராம் வந்து தயவுசெய்து எல்லாரும் சொல்கிற மாதிரி வருஷத்துக்கு ஒரு படமாச்சும் எடுக்கணும். நாம் சப்போர்ட் பண்ணணும். எல்லாம் தேட்டருக்கு வாங்க, படம் பாருங்க. ரொம்ப நன்றி. Thank you.
இருந்துச்சு. சிவாவோட காமெடி ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. நல்லா ஒர்க் அவுட். படம் ஒரு அப்பா பையனுக்கான ரிலேஷன்ஷிப் தான், மற்றபடி பெருசாக ஒன்றும். அது நல்லா காமெடியாக எங்கேஜாக இருந்துச்சு படம். படம் ஃபுல்லாக எனக்கு நானும் அப்பாவே ஆளு, இவர் தான் அப்பா, இவர்கிட்ட கேளு.
இவன் பயங்கரமா அடி வாங்கியிருந்தான் சின்ன வயசுல. அவர் ராஜா படம் சூப்பராக இருந்துச்சு. சிவா சாரை வந்து ரொம்ப நாள் கழிச்சு நல்ல ஆக்டிங்கில் பார்த்தோம். அண்ட் அந்த அன்பு கேரக்டர் ஆக்சுவலாக என் ஃப்ரெண்டோட பையன் ரொம்ப சூப்பராக நடிச்சிருந்தாப்புல. Must watch for parents definitely. சூப்பராக என்ஜாய் பண்ணுவோம்.
பார்த்துட்டு ரொம்ப பியூட்டிஃபுல்.
குடும்பத்தோட பார்க்குற மாதிரி இருக்கு.
குடும்பத்தோடு பார்க்குற மாதிரி இருக்கு. அதான் அந்த டூயட் இல்லாமல், அந்த சண்டை சச்சரவு இல்லாமல் ரொம்ப அருமையான இது. இயற்கையோடு சேர்ந்து இது பண்ணது ரொம்ப அருமையாக இருந்தது.
பொதுவாக படத்துல
அதாவது ஒரு பிள்ளை எப்படி எப்படி நம்ம மெயின் பண்ணணும்னு சொல்லிட்டு அதோட ஃபுல் இதை காமிச்சிருக்காரு. வேறு எதுவுமே இல்லை.
என்ஜாய் பண்ணி பார்க்கணும். அதாவது இயற்கையை நேச்சரை பற்றி எடுத்திருக்காரு. அதுதான் செம்ம. எனக்கு பிடிச்சது. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு.
கண்டிப்பா பார்க்க வேண்டிய படம்.
கண்டிப்பாக பார்க்க வேண்டிய படம், குடும்பத்தோட பார்க்க வேண்டிய படம். முக்கியமாக குட்டீஸ் எல்லாருமே ரொம்ப இந்த இதுக்குள்ளே கேட்டட் கம்யூனிட்டியில இருக்கிறாங்கல்ல, அவங்க கண்டிப்பாக பார்க்க வேண்டிய படம். எஸ்.
பேசிக்கா என்ன சொல்ல வந்திருக்காங்க? காமெடியோ இல்லை வேற ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்?
எல்லாமே சூப்பராக இன்ட்ரெஸ்டிங்காக போகுது. காமெடி எல்லாமே நல்லா இருக்கு. At the same time நேச்சரை பேஸ் பண்ணி எடுத்துக்கிற பாருங்க. அதுதான் அந்த மெசேஜ் தான். ராம் சாரோடைய படம்னா சூப்பர் தான்.
ரொம்ப நல்லா இருந்தது. ஃபேமிலியோட பார்க்கலாம், ஃபேமிலியோட பார்க்கலாம். மியூசிக் ரொம்ப லைவாக வீட்டில் உட்காந்து பார்க்குற ஒரு ஃபீல், நம்ம ஹாலில் உட்காந்து பார்க்குற மாதிரி இருந்தது. ரொம்ப லைவாக இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. படம் ஃபுல்லாக ஜோக், ரொம்ப நல்லா இருந்தது. அந்த குட்டி பையன் நல்லா நடிச்சிருந்தான். எல்லாமே நல்லா. சிவா ரொம்ப
எல்லாமே சூப்பரா இருக்குப்பா. நல்லா கேக்குற மாதிரி இருக்கு.
என்ன படத்தை சொல்ல வந்திருக்காங்க?
அந்த குழந்தைங்களை நிறைய அந்த வயசு குழந்தைங்க எந்த மெச்சூர்ல எப்படி இருக்குன்ற மாதிரி ஒரு நல்ல அப்பா அம்மா எப்படி எடுத்துன்னு போறான்ற மாதிரி அவனோட தாட்டை யூஸ் பண்ற மாதிரி
பசங்க கிட்ட இருந்து அப்பா அம்மா நிறைய கத்துக்கிற மாதிரி இருக்கு. அப்பா அம்மா கிட்ட இருந்து பசங்க கத்துக்கிற மாதிரி இருக்கு.
நல்ல தாட்டா செம்மப்பா. இசை ரொம்ப நல்லா இருக்குப்பா.
லைவா இருந்ததுன்றத ஹாலில் உட்காந்து பார்க்குற மாதிரி இருந்தது.
கிட்ஸ் வந்து வீட்டில் எப்படி இருக்காங்க அப்படின்றத வச்சு எடுத்திருக்காங்க. நேச்சர் வைஸ் பார்த்தா நல்லா இருக்கு. எல்லாருமே வந்து ஹாப்பியாக பார்க்கலாம், பார்த்துட்டு போகலாம். ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். ஆனால் ஒன்று, இதை பார்த்துட்டு பசங்க அதே மாதிரி வீட்டில் பண்ணுவாங்களோ, அங்கங்கே ஓடுறது, அது ஒன்று மட்டும். ஆனால் நல்லா இருக்கு மூவி.
நீ சொல்லு, படம் எப்படி இருந்தது?
படம் இருக்கா? நீங்க சொல்லுங்க படம்.
நல்ல படம், பேரண்ட்ஸ் பார்க்க வேண்டிய படம்.
என்ன சொல்ல வந்திருக்காங்க?
பேரண்ட்ஸு பசங்களுக்காக எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணணுன்றதை சொல்லியிருக்காங்க. பசங்களும் பேரண்ட்ஸை புரிஞ்சுக்கணும், பேரண்ட்ஸும் பசங்களை புரிஞ்சுக்கணுன்ற ஒரு கதை இது. அவ்வளோதான். நல்ல மூவி, சூப்பராக இருக்கு.
குடும்பத்தோட கண்டிப்பா பார்க்க வேண்டிய படமா இருக்கு.
கண்டிப்பாக பார்க்கணும். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் மாதிரி படம் வருது.